ஆட்சியில் பங்கு கூடுதல் சீட்டு மட்டும் இல்லை, நம்ம பேசிக்கிட்டு இருக்க தருணத்தில் காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்கிறதுக்கு என்ன எங்க கூப்பிடல அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏரியை திறக்க என்ன கூப்பிட வேண்டாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது எல்லாத்துலேயும் பங்கு கேட்கிற, எல்லாத்துலேயும் சண்டை பிடிக்கிற, எல்லாத்துலையும் முரண்டு பிடிக்கிற ஒரு போக்கு. என்னன்னா இது சீசன் டிமாண்ட். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைவர் திரு சண்முகம் சொல்கிறார், கூட்டணி பலத்தால் தான் திமுக வென்றிருக்கிறது.
ஆமாம்,
ஸோ கூட்டணி இல்லை என்றால் எங்களை விட அவர்களுக்கு தான் இழப்பு அதிகம். அதனால் திமுகவுக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு இவ்வளோ பட்டவர்த்தனமாக எங்களை நம்பித்தான் நீங்க இருக்கிறீங்கிறத ஆனந்தவிகடன் பேட்டியில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆமாம், கரெக்ட்.
அவர் ஒளிச்சு மறைச்செல்லாம் பேசல. உங்களால் எங்களுக்கு பெனிஃபிட்டை விட எங்களால் உங்களுக்கு தான் பெனிஃபிட். அப்போ உங்களுக்கு என்ன செய்யணும் தெரியும்ல. இது வந்து நம்ம சினிமாவில் வரக்கூடிய டயலாக் மாதிரியான ஒரு மிரட்டல். நீங்கள் பார்த்துருக்கீங்க சினிமாவில், தம்பி குடும்பம் கூட்டிலாம் இருக்குது, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சினிமாவில் அந்த வசனம்.
பார்த்துக்க.
அதை மாதிரி வந்து எங்களை விட யாருக்கு இழப்புன்னு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் விவரமானவர், நீங்கள் கரெக்டாக செய்வீங்க அப்படின்னு சொல்லும் போதே இது என்ன ஒரு அழுத்தம் வரும். அப்போ எல்லாம் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில் எந்த கூட்டணியும் சேர்க்காட்டா ஒரு எம்எல்ஏ வாங்க மாட்டாங்க. விஜயோ ஏடிஎம்கேவோ டிஎம்கே இந்த மூணு கட்சிகள் சேர்க்கலன்னு ஒரு எம்எல்ஏ வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு கடந்த முறை 6 சீட் கொடுத்துருக்கு, இந்த முறை எங்களுக்கு கூட கேளுங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்கள் 234 போட்டிடுங்கன்றேன். நீங்கள் எதுக்கு வந்து திமுகவுடைய ஆட்சியில் வந்து நான் 5 சீட் 6 சீட் போடுங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய கட்சியாச்சே, பக்கத்து மாநிலத்தில் ஆளுங்கட்சியா இருக்கீங்களே,
இல்லை, அந்த பேட்டியில் அதையும் சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து இதே மாதிரி கட்சியை சார்ந்து இருக்கிறது வந்து மாற்றணும்னு நினைக்கிறோம், நாங்கள் வலிமைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு.
மாத்திருங்க, 2026 வலிமைப்படுத்திருங்க.